சார் வணக்கம் சார். இது ஏஆர் கோல்டன் சிட்டின்னு சொல்லிட்டு சார். இது கலெக்டர் ஆஃபீஸ் பின்புறம் சார். இது எங்கே சார் இருக்குது சைட்டு இது?
விடுமா நகரத்தின் நல்ல மக்கள் குடியிருப்புகளுக்கு மத்தியில் பைபாஸ் சாலையின் அருகில் கலெக்டர் அலுவலகத்தின் பின்புறம் நீங்கள் விரும்பும் மனைப்பிரிவு, இயற்கை எழில் கொஞ்சும் இந்த மனைப்பிரிவில் நல்ல காற்றோட்டமான மனைப்பிரிவில் உடனடியாக வீடு கட்ட DTCP approval, RERA approval மற்றும் நகராட்சி அப்ரூவலும் பெறப்பட்ட வீட்டு மனைப்பிரிவு.
சரிங்க சார். ம்.
இந்த மனைப்பிரிவில் மொத்தம் 19 மனைகளே உள்ளன.
சரிங்க சார்.
இதில் இன்னும் குறைந்த மனைகளே உள்ளன. மனை வேண்டும் என்று விரும்புபவர்கள் உடனே வந்தால் கிடைக்கும். ஏனென்றால் குறைந்த மனைகளே உள்ளன.
சரிங்க சார். சதுரடி எவ்வளோ சார்? ஒரு சதுரடி எவ்வளோ சார்?
இந்த மனைப்பிரிவின் விலை சதுரடி ரூபாய் 3500.
சரிங்க சார்.
கஸ்டமர்களின் விருப்பத்திற்கேற்ப ரெடி கேஷ் உடனடியாக பத்திரப்பதிவு என்றால் இதில் குறைத்தும் தரப்படும்.
சரிங்க சார்.
மனை வேண்டுவோர் உடனே வாங்க.
சரிங்க சார்.
மனை கிடைக்கும் என்றால் உடனே வாங்க.
சரிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
ஏஆர் கோல்டன் சிட்டின்னு சொல்லிட்டு நம்ம ரெடி கேஷ்னா கம்மி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
மொத்தம் எத்தனை பிளாட் சார் இருக்குது?
19
19 பிளாட் இருக்குது. ம். பிளாட் சைஸ் என்ன சார்? ஒரு ஒரு பிளாட்டோட சைஸு?
எல்லாமே 30க்கு 30, 900 சதுரடியிலேருந்து 1600 சதுரடி வரைக்கும் இருக்குது.
ம், சரி. சரிங்க சார். ம். மொத்தம் வந்து அப்போ 22 பிளாட்டு கிட்டே இருக்குது.
19 மனைகள்.
19 மணி. சரிங்க சார். 3500 சொல்கிறீங்க, பேசி குறைச்சிக்கலான்றீங்க.
நகர்சிவலும் உண்டு.
புரியுது புரியுது சார், புரியுது.
மனைப்பிரிவை உடனடியாக வந்து பார்வையிடுங்கள்.
சரிங்க சரிங்க.
நாங்கள் சொன்ன வசதிகள் அனைத்தும் இருக்கின்றன என்பதை நேரில் காணலாம்.
ம் ம். கன்ஃபார்மாக சார். சார் இது விழுப்புரம் கலெக்டர் ஆஃபீஸ் பேக் சைடில் இருக்குது சார். ஏஆர் கோல்டன் சிட்டி சொல்லிட்டு சார். எத்தனை அடி சார்? தலை சார், தலை சார்?
தார் சாலை 33 அடி அகலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. தார் சாலையின் அருகிலேயே வடிகால் வாய்க்காலும் அமைக்கப்பட்டுள்ளது.
சரிங்க சார், சரி சார். சைடு வாக்கியாகவும் போட்டுருக்கீங்க.
ஆமாம்,
AR golden city சொல்லிட்டு சார் இது. விழுப்புரம் கலெக்டர் ஹவுஸ் பின்புறமே சார் இது. அதாவது வந்து நம்ம பைபாஸ் டச்சிலே இருக்குது சார் இது. Trichy to Chennai NH bypass sir. அது டச்சிலே போட்டிருக்காங்க சார். ஏஆர் கோல்டன் சிட்டி சொல்லிட்டு. ஆமாம் சார், நல்லா உடனே குடியேறலாம் சார். அற்புதமாக இருக்குது சார். பக்கத்தில் சைடு வாய்க்காவும் போட்டிருக்காங்க சிமெண்டால்.
இந்த மனைப்பிரிவு வாங்குபவர்களுக்கு உடனடியாக லோன் வசதியும் செய்து தரப்படும்.
Okay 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 sir. Loan எலிஜிபிளும் பண்ணி கொடுக்குறாங்க சார். அற்புதமான இடம் சார். கஸ்டமர் அப்புறம் நாலுலேருந்து ஃபோன் வரும். ஃபோன் ஏதாவது வந்ததுங்களா? ஃபோன் ஏதாவது வந்ததுங்களா?
இந்த மனைப்பிரிவு வேண்டுவோர் இந்த நம்பருக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளவும்.
நம்பருக்கு. கண்டிப்பாக.